அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா. பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.
கருணை நிறைந்து அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் களைகண்ணாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற கண்ணுடையோய் சிதையா ஞானப் பொருள் நிறைந்த மறை அமுதம் பொழிகின்ற மலருவாயோய் பொய்யனேன் தன் மருள் நிறைந்த மனக்கருங்கற்பாரையும் உட்கசிந்துருக்கும் வடிவத்தோயே. உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிர்க்குயிராம் ஒளிதான் ஆகி கலக நிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமதாய் பரமாகாச இயல்பாகி இணையொன்றும் இல்லாதாகி அலகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே. ஏ உலகமெல்லாம் தனி நிறைந்த உண்மையாகி யோகியர்தம் அனுபவத்தில் உவப்பாயென்றும் கலகமூரா உபசாந்த நிலையதாகி கலக்கமற்ற அருஞான காட்சியாகி விலகலூரா நிபிட ஆனந்தமாகி மீதானத்து ஒளிர்கின்ற விளக்கமாகி இலகு பராபரமாய் சிற்பரமாய் அன்பரு இதயமலர் மீதிருந்த இன்பத்தேவே. ஏ வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி மேலுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதா நிலையாய் எவ்வுயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி தெய்வ முழுவயிரத்தனி மணியாய் முளைத்த தேவே. வேதாந்த நிலையாகி சித்தாந்தத்தில் மெய்யாகி சமரசத்தின் விவேகமாகி நாதாந்த வெளியாகி முத்தாந்தத்தில் நடுவாகி நவநிலைக்கு நன்னாதாகி மூதாண்ட கோடியெல்லாம் தாங்கி நின்ற முதலாகி மனாதீத முத்தியாகி வாதாண்ட சமய நெறி கமையாதென்றும் மௌனவியோமத்தினிடை வயங்குந்தேவே. தோன்று துவிதாத்துவமாய் விசிட்டாத்துவிதமாய் கேவலாத்துவிதமாகி சான்ற சுத்தாந்தத்துவிதமாய் சுத்தம் தோய்ந்த சமரசாத்துவிதமாய் தன்னை அன்றி ஊன்று நிலை வேறொன்றுமிலதாய் என்றும் உள்ளதாய் நிரதிசய உணர்வாய் எல்லாம் ஈன்றருளும் தாயாகி தந்தையாகி எழிற்குருவாய் தெய்வமதாயிலங்கும் தேவே.
பரமாகி சுக்குமமாய் தூலமாகி பரமார்த்த நிலையாகி பதத்தின் மேலாம் சிரமாகி திருவருளாம் வெளியாய் ஆன்ம சிற்சக்தியாய் பறையில் செம்மையாகி திறமாதி தற்போதம் நிவிர்த்தியாகி சிவமாகி சிவானுபவ செல்வமாகி அறமாகி ஆனந்த போதமாகி ஆனந்தாதீதமாய் அமர்ந்த தேவே. ஏ இந்தியமாய் கரணாதி அனைத்துமாகி இயல்புருடனாய் கால பரமுமாகி பந்தமற்ற வியோமமாய் பரமாய் அப்பால் பரம்பரமாய் விசுவமுண்ட பான்மையாகி வந்த உபசாந்தமதாய் மௌனமாகி மகாமௌன நிலையாகி பயங்கா நின்ற அந்தமில் தும்பதமாய் தற்பதமாய் ஒன்றும் அசிபதமாய் அதீதமாய் அமர்ந்த தேவே. ஏ நின்மயமாய் என்மயமாய் ஒன்றும் காட்டா நிராமயமாய் நிருவிகற்ப நிலையாய் மேலாம் தன்மயமாய் தற்பரமாய் விமலமாகி தடத்தமாய்ச் சொரூபமாய் சகசமாகி சின்மயமாய் சிற்பரமாய் அச்சலமாகி சிற்றொலிதமாய் அகண்ட சிவமாயெங்கும் மன்மயமாய் வாசகாதீதமாகி மனாதீதமாய் அமர்ந்த மௌன தேவே. ஏ அளவிறந்த நெடுங்காலம் சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிறந்தும் கரநாதி இறந்தும் செய்யும் கடும் தவத்தும் காண்பரிதாம் கடவுளாகி உளவிறந்த எம்போல்வார் உள்ளத்துள்ளே ஊறுகின்ற தெள்ளமுத ஊறலாகி பிளவிறந்து பிண்டாண்ட முழுதும் தானாய் பிறங்குகின்ற பெருங்கருணை பெரிய தேவே.
இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக Vadalur க்கு செல்லுங்கள். வள்ளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். சுத்த போஜன முறையை பின்பற்றுங்கள். அதாவது சைவ உணவு முறையை கடைபிடியுங்கள். எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாருண்யம் செய்யுங்கள். எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் போடவும், உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி Thaniperunkarunai அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா.
பதிசரணம் சிவசரணம் குருவே சரணம்.